Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி தான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. நாட்டுக்கோழி நாட்டுக்கோழியில் வந்து பிரியாணி செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பிராய்லர் கோழி கம்பேர் பண்ணும்போது நாட்டுக்கோழி பெஸ்ட்டு தான். ஸோ அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டுக்கோழி பிரியாணி வந்து சூப்பராக இருக்குதுங்க உண்மையாகவே. பிராய்லர் கோழி முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். வாங்க செய்யலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து தேவைன்னு பாருங்கள். மசாலா ஸ்பைசஸ் வந்து பிரியாணிக்கு தேவையான பட்டை, கிராம்பு, கடல் பாசி, மராட்டி மொக்கு, அப்புறமா சோம்பு. அரிசி வந்து பாருங்கள், புல்லட் அரிசி எடுத்திருக்கேன். புல்லட்லேயே வந்து நம்ம பிரியாணி செய்யலாம், பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், சீரக சம்பாவிலையும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க அரிசி வந்து என்னென்னா புல்லட் தாங்க. இது ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவாங்க. நாட்டுக்கோழியில் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழியில் சமைக்க பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிராய்லர் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிராய்லர் கோழியில் வந்து எந்த டேஸ்ட்டுமே இல்லை. ஸோ கறி சாப்பிட்ணுன்றதுக்காக நம்ம சாப்பிட வேண்டாங்க. அது சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது. ஸோ வாங்க நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணும் போது அரிசியில் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். பக்க பாருங்கள், குக்கரில் செய்யலாங்க. குக்கரில் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். எண்ணெய் பாருங்கள் சேர்த்தாச்சு. குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு வந்து நல்லா வதங்கிறதுக்கு வந்து எண்ணெய் தேவைங்க. எண்ணெய் நல்லா விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கினதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணியோடைய ஃப்ளேவரே வந்து அந்த பிரிஞ்சி இலை, கடல் பாசி தாங்க. கடல் பாசி, அப்புறமா எனக்கு கசகசா அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சோம்பு வந்து டேஸ்ட்டு, இந்த பிரியாணி மேக்ஸிமம் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்குங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள் சேர்த்தாச்சு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். பிரியாணி இலை வந்து ரெண்டு இலை சேர்த்துருக்கேன். கடல் பாசி நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே நல்லா ஸ்மெல் வரும் பாருங்கள். நல்லா ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் ரெண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறோம். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரியாணியில் வந்து ஸ்பைசஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கலாங்க. தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி சேர்க்கவும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாங்க. அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்தோம் அப்படின்னா கைக்கு வந்து வராது. உதிரி உதிரியாக த தனித்தனியாக ரைஸ் மட்டும் தெரியுங்க. தக்காளி வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி போடுறத விட ஸ்பை அரைச்சி போட்டோம் அப்படின்னா தெரியாது, போட்டிருக்கிறதே தெரியாது. ஸோ எடுத்து போடணும், இல்லைன்னா தனியாக தனியாக சாப்பிடணுன்ற மாதிரி இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க. பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிட்டுங்க.
வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு வந்து சேர்க்குறோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இஞ்சி பூண்டு வந்து கடையில் வாங்காதீங்க, மேக்ஸிமம் வீட்டிலே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஆனியன் வந்து வதங்கிட்டு இருக்குது. நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுங்க. உப்பு போட்டாவே சீக்கிரம் வதங்கி வந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் அரைச்சிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். எண்ணெய் நல்லா எண்ணெயில் வதங்குச்சு அப்படின்னா அடுத்து வந்து நம்ம பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போனால் தாங்க நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லதுங்க. நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்கும். கறி பாருங்கள், அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கட்டும். இது வதங்குச்சு அப்படின்னா தண்ணி விடுங்க. தண்ணி விடுற அளவுக்கு நல்லா உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும் அப்படின்னா நல்லா ஃப்ரை ஆகினா தான் வெந்து வரும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த ஸ்பைசஸ்லாம் கறிக்குள்ளே இறங்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது. இது யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். யாரெல்லாம் நாட்டுக்கோழியில் பிரியாணி செய்ய பிடிக்குமா, இல்லை வந்து நாட்டுக்கோழி மசாலா வந்து பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். நாட்டுக்கோழி குழம்பு வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட் உப்பு வேண்டாம். பாருங்கள், கல் உப்பு சேர்த்தாச்சு. நம்ம கறி வதக்கும் போதே உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி பழம், அப்புறமா வந்து வெங்காயம், இதோட பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரைச்சி சேர்க்கல, அப்படியே சேர்க்குறேன். தக்காளி பழம் வந்து அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா திட்டு திட்டாக தெரியாது, தக்காளி பழம் போட்டதே தெரியாதுங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், தக்காளியும் கறியும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி சுண்டி வந்துச்சுன்னா தான், ஏன்னா நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் ஸ்டார்டிங்கே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா தம் போடும்போது வந்து ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் குக் ஆகும். பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி வந்து பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து நாட்டுக்கோழியாக இருக்கட்டும், பிராய்லர் கோழியாக இருக்கட்டும், மேக்ஸிமம் பிராய்லர் கோழி வந்து சாப்பிட மாட்டோம். நாட்டுக்கோழி வந்து அந்த உப்பு கறி தாங்க சாப்பிடுவோம். யாருக்கெல்லாம் உப்பு கறி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள், வீடியோவாக வந்திருக்கு. கரம் மசாலா, பிரியாணி மசாலா சேர்க்கலங்க. கரம் மசாலா அந்த ஸ்பைசஸ் ஃபுல்லாக தனியாக வந்து ஃப்ரை பண்ணி அதை அரைச்சி போட்டோம்னாவே அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க.
பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது பாருங்கள். தண்ணி விட்டுச்சா? தண்ணி பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணிங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படின்னா ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அப்படின்னா எவ்வளோ, மூணு மூணு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து கலர் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாங்க. பிரியாணிக்கு வந்து கலர் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சா? ஏன் தண்ணியோட சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து சேர்த்துருக்கிறது வந்து மூணு டம்ளர் தான் சேர்த்துருக்கோம். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளருக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு குறைஞ்சிருக்கும். நம்ம தம் போடும் போது வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கரண்டி போட்டு கிளறிக்கலாம். ஆனால் வந்து நல்லா வெந்து வந்துச்சுன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தம் போடணுங்க. அப்போ வந்து நம்ம அடிக்கடி வந்து கரண்டி விட்டு கிளறிட்டு இருக்க முடியாது. ஸோ ஃபுட் கலர் வந்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தாங்க. நான் வந்து மேக்ஸிமம் சேர்க்க மாட்டேன், பட் உங்களுக்காக சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம்ல, அதனால் அந்த அந்த ஃப்ளேவரு அந்த கலருமே போதுங்க பிரியாணிக்கு. ஸோ யாருக்கெல்லாம் ஃபுட் கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பிரியாணியோட ஸ்ட்ரக்சரு அந்த கலர் தாங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக. முடிஞ்ச வரைக்கும் ஃபுட் கலர் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க, எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலுமே. ஸோ வாங்க, ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வெந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்து வந்து தம் போட்டுக்கலாம். தம் வந்து மேக்ஸிமம் என்ன சமைச்சாலும் சரி, காளான் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், என்ன சாப்பாடாக இருந்தாலும் தம் போடுறது வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் போட்டோம் அப்படின்னா போதுங்க. பாருங்கள், ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன் லைட்டாக தான். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபுட்டோட கலரே வந்து அந்த பிரியாணிக்கு அதுதாங்க கலர் கொடுக்கும். பட் எனக்கு வந்து அது பிடிக்காதுங்க, கெமிக்கல்ன்றதுனால அதிகமாக ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டேன். பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதே போதுங்க, நேச்சுரலாக சமைக்கிறது. நாட்டுக்கோழி வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், தம் போட்டாச்சு. தம் போடுறதுக்கு முன்னாடி வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் நல்லா ஒரு ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அப்புறமா தம் போட்டிங்க அப்படின்னா ஈவனாக வந்து அந்த புளிப்பு தன்மை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாரெல்லாம் சண்டே சமையல் இன்றைக்கி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முனாக ஃப்ரூட் இருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக பாருங்கள், உதிரி உதிரியாக குக்கர்லேயே செய்யலாம். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புல்லட் அரிசியில் வந்து பிரியாணி செய்ய முடியுமா அப்படின்றது, அதுவும் பிரியாணி அரிசி தாங்க. சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி. சீரக சம்பா, அப்புறமா பாஸ்மதி அரிசி, எந்த அரிசி இல்லைனாலும் செய்யலாங்க. நம்மக்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அது வந்து செய்யுங்க. இதே மெத்தட் தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். கறியுமே சூப்பராக வந்துருந்துச்சிங்க, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you.